அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த general Tamil general English problem வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வார் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸும் தமிழ் தான் கஷ்டம், இங்கிலீஷ் தான் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு டாக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியாவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் ரியாலிட்டி என்னதான் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன லாங்குவேஜ் எடுத்தால் பெஸ்ட்டுன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பு தான். ஏன்னா வந்து நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் படிக்கக்கூடிய கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும் கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு த்ரீ மந்த் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ப்ளஸ் கொஸ்டின்ஸ் நிறைய பேர் போடுறாங்க. பட் நீங்கள் வந்து ஒரு த்ரீ மந்த் படித்து தமிழில் நைன்ட்டி ப்ளஸ் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் லாஸ்ட் குரூப் ஃபோரில் கூட நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ group two and group two A எக்ஸாமில் தமிழ் எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா eighty to eighty five questions தான் நிறைய பேர் வந்து போட்டிருப்பாங்க. நைன்ட்டி மேலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து தமிழ் வந்து அந்த அளவுக்கு டஃப்பாக இருந்தது. ஸோ அந்த ரீசனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து group two and group two ஏல வந்து எந்த மொழி பாடத்தை வந்து தேர்வு செய்யலாம், அதாவது தமிழா or English, which one is best. So இந்த மாதிரி ஒரு டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்கு. அதே மாதிரி மெயின்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ், அதாவது நம்ம வந்து வெற்றி சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ் மீடியத்தில் படித்து தமிழில் எழுதக்கூடிய மாணவர்களோட வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதும்போது தமிழில் எழுதும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் இருக்குன்ற மாதிரியும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரியாலிட்டி தான். ஸோ நம்ம ப்ரீவியஸ் ரிசல்ட்ஸை நீங்கள் எடுத்து அனாலிசிஸ் பண்ணாலே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகியிருப்பாங்க. ஸோ அதால் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக எழுதலையானா கிடையாது. ஸோ கண்டிப்பாக தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ரிஜெக்ட் ஆகி செகண்ட் அட்டம்ப்டில் கிளியர் ஆனவங்களாம் இருக்காங்க இங்கிலீஷில். பட் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு அட்டம்ப்ட் எழுதி செலெக்ஷன் செலெக்ஷனே ஆகாத ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இன்னுமே இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதாவது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து சில வழிமுறைகளை சேஞ்ச் பண்ணால் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் ஆர் இங்கிலீஷ் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி, மாட்ரேட் அந்த மாதிரி ரெண்டு செட் ஆஃப் கொஸ்டின்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதை நம்ம செலக்ட் பண்ணுறதுன்றது மாணவர்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஷன் ஏற்படுத்தாது. ஸோ கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி வந்து கொஸ்டின் பேப்பர் செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா general Tamil or general English, so ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் வெயிட்டேஜாக வந்து கொஸ்டின்ஸை செட் பண்ணணும். இப்போ last group two and group டூல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புத்தகம், லெவன்த்து டுவெல்த்து இந்த மாதிரிலாம் வந்து இப்போ கேட்டிருந்தாங்க. சில கொஸ்டின்ஸ்லாம் புக்லேயே இல்லாத கொஸ்டின்ஸும் நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து தமிழில் வந்து நைன்டி எயிட் நைன்டி நைன்லாம் போட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் நைன்ட்டியில் இருந்ததால தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்கணும்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இங்கிலீஷ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் குரூப் ஃபோரில் ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டு வரதும் நல்லது தான். ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் மட்டுமே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. பட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ரெண்டுத்துலேயும் ஈக்குவலாக இருக்கணுன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா மாணவரோட கோரிக்கையாக இருக்குது. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.